தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கிய நடிகர் விஜய் அதன் கொடி அறிமுக விழாவில் இன்று கலந்து கொண்டார். சென்னை பனையூரில் நடைபெற்ற இந்த கொடி அறிமுக விழா தமிழகம் முழுவதும் இருந்து முக்கிய நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியையும் அந்த கட்சிக்கான பாடலையும் அறிமுகம் செய்து வைத்தார் விஜய். கொடியை அறிமுகம் செய்து வைத்த கையோடு மேடையேறி பேசிய நடிகர் விஜய் விரைவில் தங்கள் கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த இருப்பதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளார். தன்னுடைய உரையின் போது தனது தாய் தந்தைக்கு நன்றி தெரிவிக்க மறந்த விஜய் பின்னர் மீண்டும் மேடையேறி அவர்கள் இருவருக்கும் நன்றி கூறிவிட்டு சென்றார். மேடையில் தாய் தந்தை மீது பாசத்தை பொழிந்த விஜய் அந்த விழா முடிந்ததும் செய்த செயல் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி உள்ளது. அது என்னவென்றால், விழா முடிந்ததும் அங்கு வந்திருந்த ஊடகத்துறையினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தார் விஜய். அப்போது அங்கு வந்த சோபா சந்திரசேகர் விஜயை சந்தித்து பேச வந்தார். ஆனால் அவரை பார்த்ததும் பார்க்காதபடி முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார் நடிகர் விஜய். மகன் தன்னை கண்டுகொள்ளாத சோகத்தை வெளிப்படுத்த முடியாமல் சோபா சந்திரசேகர் அங்கு திகைத்து நின்ற வீடியோ காட்சிகள் தற்போது இணையதளத்தில் வைரலாகி உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.